பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிறந்த தினத்தை குழந்தைகள் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஒரு முறை ஜப்பானிலிருந்து குழந்தைகள் கடிதம் எழுதியிருந்தார்கள் பிரதமர் நேரு அவர்களுக்கு. இரண்டாம் உலகப் போரில் எங்கள் நாட்டில் இருந்த இரண்டு யானைகளும் இறந்து பட்டன. அதனால் எங்களுக்கு யானையை பரிசாக அனுப்பி வையுங்கள் என்று எழுதியிருந்தார்கள். அதை கண்ட நேரு அவர்கள் உடனடியாக ஒரு யானையை அனுப்பி அதற்கு இந்திரா என்று பெயர் சூட்டி இந்திய குழந்தைகள் ஜப்பானிய குழந்தைகளுக்கு அனுப்பிய பரிசு என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இந்திரா காந்தி இறந்தபோது அந்த யானை கண்ணீர் விட்டு கொண்டே இருந்தது. பிரதமர் இந்திரா காந்தி மறைந்தபோது அந்த யானையும் மறைந்து விட்டது என்பது செய்தி மட்டுமல்ல, உள்ள நெகிழ்வு. இது குழந்தைகளுக்கான செய்தி மட்டுமல்ல, பெரியவர்களுக்கான செய்தியும் கூட. நெகிழ்ச்சியோடு ஒன்றை செய்கிற போது, மனநிறைவோடு செய்கிற போது அந்த பரிசு பொருள் கூட பேசும் என்பதுதான் இதில் உள்ள செய்தி.